அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இலங்கை நாட்டை நடந்து சுற்றி வரும் show me the view போன்று திருகோணமலை மாவட்டம் கிண்ணியாவைச் சேர்ந்த முலாஃபிர் என்ற ஒரு நபர் இன்றிலிருந்து இலங்கையை சுற்றி வருவதற்கு ஆரம்பித்திருக்கிறார். அவர் கிண்ணியா பிரதேச சபை செயலாளருடைய வாழ்த்துக்களோடு அவர் ஆரம்பித்திருக்கிறார். அந்த வீடியோ பாருங்கள்.
அவரை வழி அனுப்பி வைப்பதிலே நான் சந்தோஷம் அடைகின்றேன். தொடர்ச்சியாக அவருடைய நடைபவனி தொடர்ந்து செல்வதற்கும் உறுதுணையாக எல்லோரும் இருக்க வேண்டும் என்பதையும் கேட்டு, பிரதேச செயலாளர் என்ற வகையிலே பிரதேச செயலகத்தில் இருந்து ஒரு குடிமகன் தன்னுடைய நடைபவனியை ஆரம்பிக்கும் சந்தர்ப்பத்திலே அவருக்கான ஒத்துழைப்பாக அவரோடு இன்று அவரை வழி அனுப்பி வைப்பதிலே நான் கைகோர்த்து நிற்கின்றேன். மேலும் தொடர்ந்தும் அவரால் மேற்கொள்ளப்படுகின்ற இந்த நடைபவனி சிறப்பாக வெற்றி அடைவதற்கு எல்லோரும் ஒத்துழைக்க வேண்டும் என்பதையும் கேட்டுக்கொள்கின்றேன்.
மக்களை, என்னென்னு சொல்லி சொன்னால், கிண்ணியா பிரதேச செயலாளர் கணேசர் அவங்க வந்து உப்பத்து பாலத்துக்கு அருகாமையில் நின்று வழி அனுப்பிட்டாங்க. சந்தோஷமாக இருந்துச்சு. இருந்தாலும் ஊருக்காக நாட்டுக்காக எனது தனிப்பட்ட முயற்சியில் இப்படி ஒரு பயணத்தை மேற்கொண்டிருக்கிறேன். முடியுமான அளவுக்கு ஒத்துழைப்பு தாங்க.
இவர் தனது இலக்கை அடைந்து கொள்வதற்காக என்னுடைய பிரார்த்தனையும் என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய வாழ்த்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் தெரிவித்துக் கொள்ளுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் பண்ணிவிடுங்க.